World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயாவிலிருந்து மணிகண்டராஜ் பேசுகிறேன். நமது நிறுவனம் ஜோதிட பாடம் மட்டுமல்ல, மனித வாழ்வினுடைய மிகப்பெரிய தத்துவாத்துவமான ஒழுக்கம், ஆன்மீகம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை ஜோதிடத்தோடு இணைந்து கடந்த ஐந்து வருடங்களாக நம்ம போதித்து வருகிறோம். என்னுடைய எண்ணம் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் என்ற தாரக மந்திரத்துடன் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். தர்மசாஸ்திராவை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மாணவர்கள் வந்து அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை படித்து போகின்ற போது அதோடு சேர்ந்து நிறைய வகுப்புகளும் சேர்ந்து படித்து ஆகச் சிறந்த ஒரு ஜோதிடராக வெளியில் வர வேண்டும் அப்படின்றதுக்காக தான் கடுமையாக தொடர்ந்து நம்ம வந்து ஒவ்வொரு விதமான வகுப்புகளை தந்திருக்கிறோம். உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து ஜாமக்கோல் வகுப்பு, அதைத் தொடர்ந்து திருமண பொருத்த வகுப்பு, அதைத் தொடர்ந்து எண்கணித வகுப்பு, உபகிரகங்கள் வகுப்பு, மலர் மருத்துவம் வகுப்பு, இப்படி தொடர்ந்து இந்த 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 முறை அடுத்ததாக வர இருக்கக்கூடிய வகுப்பு எளிய முறையில் பலன் சொல்லக்கூடிய பிருகு நந்தி நாடி ஜோதிடம். இந்த பிருகு நந்தி நாடி ஜோதிடத்தில் நம்ம என்ன சார் பார்க்க போகிறோம்? முதல்ல பலன் சொல்வதற்கு தயங்கக்கூடியவர்களாக இருக்கிற நீங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் தான் இதை முதல்ல பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பாரம்பரிய ஜோதிட முறையை நம்ம நிறைய கற்றுருப்போம். கற்றுக்கிட்டாலும் கூட பலன் சொல்லும்போது நிறைய தடுமாற்றங்கள் ஏற்படும். அந்த தடுமாற்றங்களை நிவர்த்தி செய்வதற்கு நாடி விதிகளை நீங்கள் கற்றுக்கொண்டால் எளிமையாக நெத்தி பொட்டில் அடிக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி அமைஞ்சிருக்கும், நடந்திருக்கும், வாழ்வில் நிச்சயமாக இந்த பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க அப்படின்ற விஷயங்களையும், நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர், நீங்கள் லட்சாதிபதி, உங்களுக்கு பூமி நிச்சயமாக அமையும், பூமி அதனால் பிரச்சனையும் வரும். ஸோ எது இருக்குது எது இல்லை, உங்களுக்கு திருமணம் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இதை நம்ம கிரக பாவக ஆதிபத்திய ரீதியாக ஆய்வுகள் செய்யாமல், ஓகேங்களா, அழகாக கிரக இணைவுகளை வைத்துக்கொண்டு ஒன்று ஐந்து ஒன்பது மூணு ஏழு ரெண்டு பன்னெண்டு அப்படின்ற விதியில் ஆர் என் ராவ் ஐயா அவர்கள் வழிப்படி நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடத்தின் அடிப்படையில் தாராபுரம் எல்டி ஐயா அவர்கள், அதைத் தொடர்ந்து ஈரோடு மணியன் ஐயா அவர்கள், சனிவாழ்க குணசேகரன் ஐயா அவர்கள், பிருகு பிரபாகரன் அவர்கள். ஸோ இந்த மாதிரி என்னுடைய ஜோதிட முன்னோர்கள் வழி வந்த என்னுடைய குருநாதர் மகா ஞானமூர்த்தி அவர்கள் எனக்கு போதித்ததை நான் இன்னும் பல ஆய்வுகள் செய்து இன்னும் எளிமையாக்கி என்னுடைய மாணவர்களுக்கு கடந்த நான்கு ஆண்டுகளாக வழங்கி வருகிறேன். அதைத் தொடர்ந்து ஐந்தாவது ஆண்டாக அற்புதமான பிருகுநந்தி நாடி வகுப்பு உங்களுக்கு வித்தியாசமான முறையில் என்னுடைய குருமார்கள் சொல்லிக் கொடுத்ததை இன்னும் மெருகேற்றி இன்னும் எளிமையாக உங்களுக்கு வந்து சொல்ல இருக்கக்கூடிய வகுப்பு வருகின்ற நான் திங்கட்கிழமை ஒன்பதாம் தேதி மாலை வந்து ஏழு மணிக்கு நம்ம இந்த வகுப்பை தொடங்குகிறோம். கிட்டத்தட்ட இருபது நாள் நம்ம இந்த வகுப்பில் பயணிக்க இருக்கிறோம். தினசரி ரெண்டு மணி நேரம் ஒரு அற்புதமான ஒரு வகுப்பில் இணைய இருக்கிறோம். இந்த வகுப்பில் நம்ம நிறைய பார்க்க போகிறோம். உங்களுக்கு பாரம்பரியத்தில் என்னென்ன டவுட் இருந்ததோ அந்த டவுட் எல்லாம் இந்த வகுப்பு மூலிமா உங்களுக்கு தெளிவடைய போகுது. இந்த கிரகம் இந்த கிரகத்தை இணைந்தால் இது நிச்சயமாக நடக்கும் என்று ஆணித்தரமாக நீங்கள் சொல்ல போகிறீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, எக்ஸாக்ட் என்ன நடக்குன்ற விஷயங்களை இந்த நேரத்தில் நீங்கள் வீடு கட்டுவீங்க, இந்த நேரத்தில் நமக்கு பிரச்சனை வரப்போகுது, அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம துல்லியமாக கிரக இணைவுகளை வைத்துக்கொண்டு கோச்சார கிரகங்களை வைத்துக்கொண்டு நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் எல்லாமே ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அவருடைய முடிவு காலம் வரைக்கும் நிறைவு காலம் வரைக்கும் எல்லா விஷயங்களையுமே நம்ம வந்து இதில் சொல்லித்தர இருக்கிறோம். அதுக்குண்டான பரிகாரங்களையும் தர இருக்கிறோம். ஒருத்தர் பாரம்பரியத்தோடு இணைந்து இந்த பிருகுநந்தி நாடி ஜோதிடத்தையும் கற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் ஜாமக்கோல், பிரசன்ன ரீதியான விஷயங்கள், எண் கணிதம், மலர் மருத்துவம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டாங்கன்னா எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து அவர்கள் நிச்சயமாக வரக்கூடிய வாடிக்கையாளரை வந்து திருப்திப்படுத்த முடியும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை என்னுடைய மாணவர்கள் பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த வகுப்பினை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிரக உறவுகள், கிரக விதிகள், அதே போல் சனி ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இது எப்படி நடக்கும், எந்த விதமான பாதிப்புகளை கொடுத்துருக்கின்ற விஷயங்கள், யாருக்கு கடன் அமையும், யாருக்கு வியாதி வரும், யாருக்கு தொழில் நல்ல தொழில் இருக்கும், யார் நல்லா படிப்பாங்க, எந்த மாதிரியான படிப்பு அமையும், ஓகேங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், ருது பெண் பெண்ணுடைய ருது சார்ந்த விஷயங்கள், ஓகேங்களா, கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி அப் டு பாட்டம் எதுவுமே இங்கே இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. கிரக இணைவுகள், ஒரு கிரகம் ஒரு கிரகத்தின் மீது இணையும் போது எந்த விதமான பலனை கொடுக்க போகுது அப்படின்ற விஷயங்கள், இது எல்லாமே நம்ம பார்க்க இருக்கிறோங்க. தர்மசாஸ்திரத்தை பொறுத்தவரையிலும் எந்த வகுப்பு கொடுத்தாலும் சரி, அந்த வகுப்பு மாணவர்களுக்கு நூறு சதவீதம் அல்ல, ஆயிரம் சதவீதம் உங்களுக்கு ரிட்டர்ன் பெனிஃபிட் இருக்கிற மாதிரி தான் அந்த வகுப்பை நம்ம ஏற்பாடு பண்ணுவோம். ஸோ அதுக்குந்த அதுக்கு தகுந்த மாதிரி தான் திட்டமிடல் இருக்கும். ஸோ உங்களுக்கு வகுப்பு வந்து வரக்கூடிய திங்கட்கிழமை ஆரம்பிக்குது. இந்த அற்புதமான வகுப்பில் என்னுடைய மாணவர்கள் அனைவரும் இணைந்து கொள்ளுங்கள். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், பலன் சொல்ல தடுமாற இருக்க தடுமாறிட்டு இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. நிச்சயமாக சொல்கிறேன், இந்த வகுப்புடைய நிறைவில் நீங்கள் பலன் சொல்ல அதை நேரலையாக ஒளிபரப்ப நாங்கள் காத்திருக்கிறோம். அதற்கு மணிகண்டராஜ் நிச்சயமாக உங்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களையும் கற்றுத் தருவேன். என்னை பொறுத்தவரையிலும் என்னிடம் இருப்பது என்னை விட என்னுடைய மாணவர்கள் வர வேண்டும் என்று நினைப்பவன். ஸோ அதே மாதிரி தான் வரக்கூடியவர்களையும் நான் நினைக்கிறேன். இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். வகுப்பு தொடர்புக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னுடைய பர்சனல் அசிஸ்டண்ட் ஸோ திருமதி சுபஸ்ரீ அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளணும். அவர்களை தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் எழுபத்தி எட்டு இருபத்தி நாலு எண்பத்தி ஒன்று எழுபத்தி ஆறு எழுபத்தி எட்டு. இந்த எண்ணிற்கு நீங்கள் அழைத்து உங்களுடைய முன்பதிவை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ குறுகிய நேரமே இருக்கிறதுனால சீக்கிரமாக இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் வகுப்பில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களது நிறைவு விடைபெறுகிறேன். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
எளிய முறையில் பலன் சொல்லும் பிருகு நந்தி நாடி ஜோதிட வகுப்பு. நாடி ஜோதிடமும் கிரக சேர்க்கையும்.
இது ஒரு ஜூம் மீட் வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை முதல் வகுப்பு ஆரம்பமாகின்றது. தினசரி ஏழு பத்து மணி முதல் ஒன்பது பத்து மணி வரை வகுப்பு நடைபெறுகின்றது.
பயிற்சி கட்டணம் ரூபாய் நான்காயிரத்தி இருநூறு மட்டுமே.
ஞாயிறு விடுமுறை பதினாறு நாட்கள் தொடர் வகுப்பு. வகுப்பின் தேவையை பொறுத்து நாட்கள் நீட்டிப்பு செய்யப்படும்.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: கிரக விதிகள், கிரகங்களின் பகை நட்பு விவரங்கள்,
கிரக உறவுகள், பனிரெண்டு ராசிகளில் கிரகங்கள் நிற்கும் பலன்கள்,
கிரகத்தோடு கிரக சேர்க்கை பலன்கள்,
கோச்சார சனி ராகு கேது பலன்கள்,
லட்சாதிபதி கோடீஸ்வரர் ஆகும் அமைப்புகள் மற்றும் வீடு வாகனம் அமையும் அமைப்புகள், இவைகள் நடக்கும் காலநிலைகள் அறிதல்,
பூமி அமைப்புகள் மற்றும் இவைகள் நடக்கும் காலநிலையை அறிதல்,
கடன்கள், விபத்துக்கள், நோய்கள் ஏற்படும் அமைப்புகள் மற்றும் இவைகள் நடக்கும் காலநிலைகளை அறிதல்,
பெண்கள் ருது ஆகும் கிரக கால அமைப்புகள்,
கிரகங்கள் அமைத்து தரும் கல்வி அமைப்புகள், ஆர்ட்ஸ், எம்பிபிஎஸ், பிஇ.
கிரகங்கள் அமைத்து தரும் தொழில் அமைப்புகள், அரசு வேலையா தனியார் வேலையா,
திருமண பொருத்தத்தில் கிரக பொருத்தம் சூட்சமங்கள் மற்றும் திருமணம் நடக்கும் காலங்களை அறிதல்.
ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு தாரமா, இரு தாரமா, பல தாரமா என காணும் சூட்சமங்கள்.
கிரக சூட்சமங்களில் குழந்தை கருத்தரிக்கும் காலநிலைகள் மற்றும் குழந்தை ஆணா பெண்ணா என அறிதல்.
பாலரிஸ்ட் தோஷ விளக்கங்கள் மற்றும் மரணம் மற்றும் ஆயுள் கண்டம் ஏற்படும் அமைப்புகளை பற்றி காணுதல்.
தோஷங்கள் பரிகாரங்கள் பற்றி அறிதல்.
ஒன்பது கிரக சேர்க்கைக்கும் தனித்தனி பலன்கள் எடுப்பது எப்படி?
ஒவ்வொரு நாளும் வீடியோ பதிவு செய்யப்பட்டு ரகசிய குறியீடுகள் மூலம் தரப்படும். பயிற்சி முடிவில் சான்றிதழ் வழங்கப்படும்.
வகுப்பு ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A Astro P H D அவர்கள், பள்ளிப்பாளையம்.
வகுப்பு தொடர்புக்கு திருமதி சுபஸ்ரீ அவர்கள். செல் நம்பர் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஒன்று ஏழு ஆறு ஏழு எட்டு.